குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குமான பிறப்பு முதல் இறப்பு வரை பொதுவான பலன்களை நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு பூரட்டாதி நட்சத்திர நேயர்களுக்கான பலன்களை பார்க்குறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்ருக்கிறவங்களா இருந்தால் தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் கடைசி நட்சத்திரமாக வருது. மூணு பாதங்கள் கும்பத்திலையும் நாலாவது பாதம் மட்டும் மீனத்திலையும் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது இந்த நட்சத்திரத்தோட முதல் மூணு பங்கு கும்பராசியோட லாஸ்ட்ல வரும். நாலாவது பங்குக்குள்ள கும்பராசி முடிஞ்சு மீனராசி ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ நாலாவது பங்கு மட்டும் மீனராசியோட ஸ்டார்டிங்ல வருது. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் குருவின் தன்மை கொண்டவங்க. ஆனால் சனியினுடைய ஆதிக்கமும் அவங்கக்கிட்ட நிறையவே பார்க்க முடியுது. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒரு ஆண் நட்சத்திரம். இது கணங்கள்ல மனுஷ கண நட்சத்திரம். இப்போ இந்த நட்சத்திரத்துக்கு நீங்க கல்யாணம் பண்றதுக்கு பொருத்தம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மனுஷ கணத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்தா நல்லது, தேவகணத்துல பார்த்தா இன்னும் நல்லது. ராட்சச கணத்துல பார்க்கக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திரம் இதனுடைய சிம்பல் பார்த்தீங்கன்னா கட்டில் கால், பத்ரபதம்னு சொல்லிட்டு சான்ஸ்கிரிட்ல இருக்கு. பத்ரபதம்னாக்க இந்த மரணப்படுக்கையில படுத்திருக்கவங்களுடைய அந்த கட்டிலுடைய கால். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல சேர்ந்தவங்க இளம் வயதிலேயே வந்துட்டு வாழ்க்கையில ஏதோ ஒரு சொல்ல முடியாத கஷ்டத்தை தாக்கத்தை பட்டு தான் வருவாங்க. ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளேயே அவங்க அதை அனுபவிச்சிருவாங்க பெரும்பாலும். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் யாருக்கெல்லாம் பொருந்தும்? ஏன்னா இப்போ நான் சொல்லிட்டு இருக்க இந்த வீடியோ நீங்க கும்பராசி பூரட்டாதியில பிறந்திருந்தாலும், மீனராசி பூரட்டாதியில பிறந்திருந்தாலும், கும்ப லக்னம் லக்ன புள்ளி பூரட்டாதி நட்சத்திரத்துல விழுந்திருந்தாலும் உங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? சரி, அப்ப இந்த சனியினுடைய தன்மையும் குருவினுடைய ஆதிக்கத்தையும் பெற்ற நட்சத்திரம். ரெண்டு ரெண்டு கிரகங்களுடைய தன்மைகள். சனி என்ன பண்ணுவாரு? சற்று முரண்பாடுகள் கொண்டவர், குதர்க்க புக்தி கொண்டவர், கொஞ்சம் சோம்பல் இதெல்லாம் வந்துட்டு அவருக்கு அதிகம் ஜா சோம்பேறித்தனம் அதிகம் உள்ளவர். புரியுதுங்களா? கீழ்நிலையில வேலை பார்க்கக்கூடியவர் சனி. குரு யாரு? குரு வந்து ஒரு ஆசிரியர் மாதிரி வழிகாட்டக்கூடியவர், பெருந்தன்மையான சிந்தனைகள் கொண்டவர், எல்லாருக்கும் உதவி செய்யும் நோக்கம் கொண்டவர், தன்னை தூற்றுபவரை கூட வந்துட்டு மன்னிக்கும் தன்மை உள்ளவர் தான் குரு பகவான். ஸோ இந்த மாதிரி ரெண்டு கான்ஃப்ளிக்டிங் பர்சனாலிட்டிஸ் அவங்க கிட்ட இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தா கடவுள் மாதிரி இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா ரொம்ப மோசமான ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க.
ஸோ இது ரெண்டுமே அமைஞ்சிருக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க. இவங்களோட இயல்பான குணாதிசயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பொறுமை அப்படின்றது கொஞ்சம் கம்மி இவங்ககிட்ட. விதண்டாவாத புத்தி ஜாஸ்தி, வாதாடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, பேச பேச ஏற்று பேசுறது, அது கொஞ்சம் ஜாஸ்தி. அப்போது இவங்ககிட்ட முதல், அதாவது இவங்க பிறக்கும்போது முதல் தசை அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம்ன்றதுனால குரு தசை தான் ஸ்டார்டிங். இப்போ பூரட்டாதி ஒன்று ரெண்டு பாதங்களை பிறந்தா எப்படி ஒரு பத்து வயசு வரைக்கும் உங்களுக்கு குரு தசை வந்துடும். இதே மூணு நாலு பாதங்களில் பிறந்தா அஞ்சு வருஷம், நாலு வருஷம், ஆறு வருஷம் இந்த மாதிரி ஒரு குறுகிய காலகட்டம் மட்டும் அதை எத்தனை டிகிரியில் பிறந்திருக்காங்களோ அதை பொறுத்து அந்த திசையினுடைய தன்மை கொஞ்சம் குறைஞ்சிரும். சரிங்களா? ரொம்ப கடைசி பூரட்டாதி லாஸ்ட் டிகிரி அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாவது உங்களுக்கு அந்த குருவினுடைய திசை இருக்கும். அது போக பின்னாடி உங்களுக்கு வரக்கூடியது முக்கியமான தசை சனி தசை. சனி தசையில தான் உங்களுக்கு உயர் கல்வி வேலை அப்படின்றதோட அந்த ஃபினிஷிங் அங்கே தான் அமையும். இதுதான் படிக்க போறேன், இதை நோக்கி தான் வேலை செய்ய போறேன்ற அந்த கனெக்டிவிட்டி உங்களுக்கு சனி திசையில கண்டிப்பாக கிடைச்சிரும். அது ரொம்ப ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் வந்துட்டு உங்களுக்கு குரு தசை இருந்தாலும் கூட பாக்கி பத்தொம்போது வருஷம் சனி தசை இருக்கு. அப்போ இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசுல தான் உங்களுக்கு சனி தசை முடியும். அதுக்குள்ள படிச்சு முடிச்சு வேலைக்கு போயிடுவீங்க. புரியுதுங்களா? ஸோ அல்லது அட்லீஸ்ட் படிச்சு முடிச்சுட்டு உயர்கல்விக்காக அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. அப்போ உயர்கல்வி படிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? எந்த துறையில படிச்சீங்களோ அதே துறையில தான் வேலை பார்க்க போறீங்க, ரிசர்ச் பண்றீங்கன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ உங்க தொழில் படிப்பு இது வந்து தீர்மானிக்கப்படும் சனி தசையிலேயே. இதுக்கு அடுத்து இந்த கல்வி கற்கக்கூடிய காலம்னு சொல்லக்கூடிய அந்த பத்து இருபது பதினஞ்சு பதினெட்டு இந்த முக்கியமான ஏஜுகள் இருக்கு இல்லையா, டென்த்து ப்ளஸ் டூ இந்த மாதிரி காலேஜ், இதெல்லாம் இந்த காலகட்டங்களில் சனியினுடைய திசை நடக்கிறதுனால பெரும்பாலும் ஆவரேஜான படிப்பு தான் இருக்கும். இன்னும் சிலருக்கு படிப்பு தடைப்படும், ஆனால் அனுபவ கல்வி மிக அதிகமாக இருக்கும். அவங்க துறை, அவங்க எந்த துறையில் இருக்காங்களோ பத்தாவது தான் படிச்சிருப்பாங்க, துறையில க கொடி கட்டி பறப்பாங்க. டுவெல்த்து தான் படிச்சிருப்பாங்க, வேற லெவலில் ஒரு ஐம்பது பேர்த்துக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு தொழில் பண்ணுவாங்க. ஒரு இது வந்து யாருக்கு, அவங்க ஜாதக அமைப்புல கல்வி தடைபடக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைஞ்சிரும். புரட்டா நட்சத்திரமாகவும் பிறந்து அவங்க ஜாதகத்துல கல்வியும் தடைபடுற அமைப்பு இருந்தா இந்த மாதிரி ஆயிடும். இல்லை கல்வி தடையெல்லாம் இல்லை, பூரட்டாதியில் பிறந்திருக்காங்கன்னா கல்வி மந்தமா இருக்கும், சுமாரா படிப்பாங்க, ஆவரேஜ். ஏன்னா சனியினுடைய நட்ச தசா காலங்கள் அப்படின்றதுனால. சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு ஆவரேஜாக படிச்சுட்டு இவங்க வந்து அடுத்த கட்டம் தொழில் நோக்கி போயிடுவாங்க. புரியுதுங்களா? ரொம்ப சிலர் தான் வந்துட்டு ஆராய்ச்சி, M A, M S C, M S, M Phil, P H D இந்த மாதிரி ஆராய்ச்சி சார்ந்த உயர்கல்விகளை படிக்கிறது ரொம்ப கம்மி தான். பெரும்பாலானவங்க அந்த முதல் பட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேச்சுலர் டிகிரியோடவே நிறுத்திடுவாங்க. அதுலேயே வேலைக்கு போய் அதுலேயே அப்படியே செட் ஆயிடுவாங்க. சரிங்களா? ஸோ இது சனியினுடைய தசா தன்மை. பெரும்பாலும் பிறக்கும்போது குருவினுடைய தசையோட பிறக்கிறதுனால இவங்க வந்து ஓரளவுக்கு லக்கின்னே சொல்லலாம். ஒன்றும் மோசமான அமைப்பில். அதாவது யாருக்கு, இவங்க பெற்றவர்களுக்கு பூரட்டாதியில் குழந்தை பிறந்தா ஓரளவுக்கு அந்த முதல் ஒரு நாலஞ்சு வருஷம் பெற்றோர்கள் நல்லாவே வந்து இருப்பாங்க, ஒன்றும் அதில் பாதிப்புகள் இல்லை, பொருளாதார வசதி எல்லாம். இது குபேரன் உதயமான நட்சத்திரம். அதனால இவர்களுக்கு அந்த இவங்க ஃபேமிலியில எங்கேயோ இந்த வட்டிக்கு கொடுக்கறது, வட்டி தொழில், காசு லோன் கொடுக்கறது, கந்து பண் வாங்கி கொடுக்கறது, அதை வாங்கிட்டு பணம் வாங்குறது, இந்த மாதிரி துறைகள்ல இவங்க தாத்தா, அப்பா, பாட்டி, சித்தி, இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க இவங்க ஃபேமிலியில அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஃபேமிலிஸ்ல தான் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் திரும்ப திரும்ப பிறக்கும். சரி, நான் முதலே சொன்னேன், சின்ன வயசுல ஏதோ ஒரு கஷ்டம், ஒரு ஒரு ஆழ்ந்த மனவேதனையை இவங்க அனுபவிப்பாங்க, குறிப்பா சனி தசை காலத்துல. அது அவங்களை அவங்களுடைய கேரக்டரை, அவங்களுடைய பர்சனாலிட்டியை ஷேப் பண்றதுக்கு ஒரு பெரிய இதாக அமைஞ்சிரும். அந்த காயம் இவர்கள் யாரு, இவங்க எப்படி கேரக்டர் இருக்கு அப்படின்றத உருவாக்கும். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு வாத்தியார் அடிச்சுக்கிட்டே இருப்பாரு, ஓகேங்களா? ஏதோ அந்த ஸ்கூல்ல அந்த மாதிரி பெற்றவங்களும் கேட்க மாட்டாங்க ஏன் ஏதுன்னு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெரியவனாகும்போது வாத்தியாருங்களை பார்த்தாவே மரியாதை இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு அந்த சின்ன வயசுல சம்ஃப் ஏதோ ஒரு சஃபரன்ஸ், அது பெருசாகும் போது அப்படியே அவங்கள இதாகும், அந்த தொழில் மேலேயே அவங்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஏதோ ஒன்று. டீச்சர்ஸ்ன்றது நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அப்பா அடி குழந்தை அடிக்கிற அப்பா அம்மா, சகோதர சகோதரிகள் சின்ன வயசுல இருந்து இந்த பையனை சும்மா விளையாட்டா திட்டி திட்டி அல்லது பொண்ணை திட்டி திட்டி வளர்த்து பெரியவனானவொடனே அண்ணன் தங்கி, அண்ணன் அக்கா தங்கச்சி தம்பி இவங்களை பார்த்தாவே பயங்கரமான வெறுப்பு, அந்த மாதிரி கூட ஆகலாம். ஸோ இது சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒரு தாக்கம் ஆழமா இவங்க மனசுல ஏற்பட்டுடும். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல மூன்றாவது மிகச்சிறந்த நட்ச ஒரு தசையாக வரக்கூடிய தசை வந்துட்டு புதன் தசை. இந்த புதன் தசையில தான் இவர்களுக்கு வீடு, வாகன சேர்க்கை, திருமண பிராப்தம், பெரும்பாலானவங்களுக்கு வந்துட்டு ஆஹ் இது எல்லாமே வந்துட்டு இந்த புதன் தசையில அமைஞ்சிரும். இன்னும் அதாவது கும்பராசி ஆஹ் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு சிலருக்கு சனி தசையிலே திருமணம் முடிஞ்சிடும். ஒரு சிலருக்கு மட்டும் லேட் மேரேஜ்ன்ற மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும் புதன் தசையில் நடக்கும். சரிங்களா? புதன் உங்களுக்கு கும்பத்திற்கு பூர்வ புண்ணிய அதிபதியாகவும் அட்டமாதிபதியாகவும் வர்றதுனால புதன் திசையில பூர்வீக சொத்து கைக்கு வர்றது, தாத்தா பாட்டி சொத்து கைக்கு வர்றது, அதே மாதிரி குடும்பத்தை முன்ன நின்று வழி நடத்தக்கூடிய ஒரு அந்த பொறுப்பு, அந்த தன்மையெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு குடும்பத்தாரும் உங்களை மரியாதையாக நடத்துறது, திடீர் பண அதிர்ஷ்டம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு சில சிறு சிறு விபத்துகளும் வம்பு கோர்ட்டு கேஸ் சார்ந்த விஷயங்களும் ஏற்படும். அது அவர்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு கெடு கிரகங்களுடைய அமைப்பு அதிகமாக இருந்தால் அதுவும் ஏற்படும். ஆனால் அதுலேருந்துலாம் வெளில வந்துடலாம். ஸோ இது ஒரு அமைப்பு. இந்த கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம், மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம், இது ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம் என்னன்னா, கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு சனியினுடைய தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மீனராசி புரட்டாதியில் இருக்கவங்களுக்கு சனியினோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கும்பராசி புரட்டாதியில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வாதாடும் தன்மை, வாக்குவாதம், விதண்டாவாதம், கொஞ்சம் சட்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுறது, முன்னாடி இருக்கவங்களை என்ன ஏதுன்னு பார்க்காம அப்படியே டக்குன்னு சொல்லிடுறது, கோவப்படுறது, முன்கோபம், இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மீனராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு இந்த இந்த மாதிரி குணங்கள் இருக்காது. கொஞ்சம் சாதுவானவங்க, கொஞ்சம் அமைதியானவங்க, குடும்ப பற்று உள்ளவங்க. ஆனாலும் பிள்ளைகள் மேல் அதிக பற்று, அதிக பாசம் கொண்டவர்கள் மீனராசி புரட்டாதியில பிறந்தவங்க. ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க மீனராசி புரட்டாதியில இருக்கிறவங்க. ஆனால் கும்பராசி புரட்டாதியில இருக்கவங்க கடுமையான உழைப்பாளிகள், தொழில் பக்தி உடையவங்க, தொழில் தான் ஃபர்ஸ்ட், மற்றெல்லாம் அப்புறம் நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் இவர்களுக்கு குடும்ப பற்று கொஞ்சம் கம்மிங்க. அதை அனுபவத்திலையும் பார்க்க முடியுது. அதுலேயும் குறிப்பாக அப்பா கூட அப்பா கூட வந்துட்டு ஒரு மாதிரியான ஒரு உறவு பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா இது சூரியனுடைய கர்மா பதிவுகளை சுமந்து வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்போ இவர்களுடைய குடும்பத்துல இந்த தந்தை அப்பா அவர் மேல் வந்துட்டு ஒரு ஒன்று ரொம்ப மரியாதை, அதனால அப்பா முன்னாடி நின்று பேசவே மாட்டாங்க, ஒதுங்கிட்டே இருப்பாங்க. அப்பாவை பார்த்தாவே பத்தடி தள்ளி ஓடிடுவாங்க. இதுவே ஒரு கேப் ஆயிடும். இல்லை சின்னதுலேருந்தே ஒரு வெறுப்பு, காலேஜ் முடிக்கிற வரைக்கும் அப்பா தயவு தேவைன்னு சொல்லிட்டு அப்படியே நல்ல புள்ள மாதிரி பம்பி பம்பி இருக்கிறது. முடிச்ச உடனே அதுக்கப்புறம் வேலைகளை கிடைச்ச உடனே அப்பனாவது ஆட்டுக்குட்டியாவதுன்னு சொல்லிட்டு ஓடிடுறது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அதுவும் இருக்கும். இந்த பூரட்டாதியில பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே இந்த தோற்றம் ரொம்ப சாதுவாக இருக்கும், அப்படியே ஒரு பூச்சி மாதிரி இருப்பாங்க. ஆனால் பேச்சு, எண்ணங்களுடைய வீரியம் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓ, இதுவா இப்படி பேசுது, இந்த இந்த பையனை இப்படிலாம் யோசிக்கிறான் அப்படின்ற மாதிரி. இவர்களுக்கு அரசியல் சார்ந்த தொடர்புகள் ஆகாது. அரசியல்வாதிகள், அரசு அலுவலர்கள் இதெல்லாம் வந்துட்டு ஒதுங்குவாங்க. ஆனா இவங்க ஃபேமிலியில கவர்மெண்ட் அதிகாரிகள் இருப்பாங்க. இவங்க சித்தப்பா, மாமா, தாத்தா, அண்ணன் அல்லது அப்பா, இப்படி கவர்மெண்ட் சார்ந்த யூனிஃபார்ம் போடுறது, அதிகாரமிக்க பதவிகள் இருக்கக்கூடிய தன்மை உள்ளவங்களாம் இருப்பாங்க இவங்க ஃபேமிலிலேயே.
சரிங்களா? ஆனா இவங்களுக்கு இது ஆகாது. சில நேரங்கள்ல இவர்களே அரசு துறைகளுக்கு வேலைக்கு போறது அல்லது அரசியல்ல ஏதோ ஒரு தொடர்புகள் ஏற்படுத்தி அதுல ஒரு பதவிகளுக்காக போறதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க கவனமா இருக்கணும். ஏன்னா அதுலயே உங்களுக்கு அடி விழுகும், ஒரு நாள் விழும். ஒண்ணு அதை விட்டு விலகிடணும், இல்லை அதுல இருந்தீங்கன்னா என்னைக்கு வேணாலும் நமக்கு அடி விழுகுன்றத மனசுல வச்சுட்டு வேலை பார்க்கணும். அரசியல்வாதியா கூட இருக்கவன் குழி தோண்டுவான். அரசு அதிகாரியா ஏதோ ஒண்ணு செய்ய போய் மேலதிகாரிகள்ட்ட தண்டனை வாங்கி மெமோ சஸ்பென்ஷன் இந்த மாதிரி வரும். கவனமா இருக்கணும். அதே போல தகப்பனார், தகப்பனார் கூட வந்துட்டு அளவான உறவு தான். பரவாயில்ல எங்க அப்பாவுக்கு எனக்கு அப்படி ஒன்றும் சண்டை இல்லைன்னா கூட அளவு. அம்மாட்ட இருக்கிற க்ளோஸ்னஸ் அப்பாட்ட வராது. சரிங்களா? அம்மாட்ட போய் ஓப்பனாக சொல்ற மாதிரி அப்பாட்ட சொல்ல மாட்டாங்க. இது உங்களுடைய லக்ன அமைப்பு வேற மாதிரி இருக்குன்னு வச்சுங்க, அதை பொறுத்து மாறும். ஏன்னா ஒருவேளை லக்னத்தை பொறுத்து அப்பா பயங்கர ஃபேவரபிளான ஒரு ஜாதகமாக இருந்ததுன்னு வச்சுங்க, கொஞ்சம் அப்படியே மாறும். ஸோ அதனால அது அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குவோம். ஸோ அந்த புதன் தசை உங்களுக்கு எப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி பூர்வீக சொத்து, குலதெய்வ அனுகூலம், குடும்பத்தில் பெரிய ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி அந்தஸ்து கிடைக்கிறது, திடீர் அதிர்ஷ்டம், பண வரவு, இரண்டு தொழில்கள், இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஏற்படும். தொழில் லாபம், பொருளாதார வளர்ச்சி, சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாம் புதன்ல. சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு புதன் தசையில நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி புதன் தசையில நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், கண் பார்வை கொஞ்சம் வீக் ஆகுறது, இந்த மாதிரி ஏதாவது சம்திங், நரம்பு வெரிகோஸ் வெயின் பொண்ணுங்களுக்கு வர்றது, இந்த மாதிரி ஏதோ சம்திங் அதெல்லாம் வரலாம். நரம்பு சம்பந்தமான சில குறைபாடுகள் ஏற்படலாம். சரிங்களா? ஸோ முப்பதுக்கு மேலே நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்த புதன் தசை, இந்த இந்த காலகட்டங்களில் நான் இப்போ உங்களுக்கு சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நடைபெறும். இந்த நாற்பத்தி ஏழு வயதுக்கு பிறகு கேது தசை ஸ்டார்ட் ஆகுதுங்க. நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு இந்த கேது தசையினுடைய காலகட்டம். கேது வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சில பல கஷ்டங்களை கொடுப்பாருங்க. குடும்பத்தில் சில எதிர்பாராத சங்கடங்கள், மன வருத்தங்கள், வேதனைகள், வேலை விஷயமாவோ அல்லது வேற ஏதாவது காரணத்துக்காகவோ மனைவி குழந்தைகளை விட்டு பிரிந்து வெளியூர் போகிறது, இந்த மாதிரிலாம் அமைப்புகள் ஏற்படும். இது வந்து அந்த ஏழு வருடம்ன்றது கொஞ்சம் வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள்ல பெரிய முன்னேற்றம்ன்றது இந்த ஏழு வருடங்கள்ல இருக்காது. இருக்கிறத அப்படியே தக்க வச்சு கொண்டு போய்க்கலாம். குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ண வேண்டி வரும். இந்த ஐம்பத்தி நான்கு வயதுக்கு பிறகு வரக்கூடிய இருபது வருடம் சுக்கிரதசை, கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு வயசு வரைக்கும். இந்த சுக்கிரதசையில தான் குழந்தை குட்டிகளுக்கு கல்யாணம் ஆகி அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறது, தாத்தாவாகிறது, ரிட்டையர்மெண்ட் ஃபண்டெல்லாம் வந்து நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வீடு வாசல்னு அப்படியே ஒரு ஓகே இதுக்கு மேலே போதும் அலைச்சல், அப்படியே நம்ம நிம்மதியாக இருக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலான்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் அந்த சுக்கிரதசை காலகட்டங்களில் வரும். ஆடை அணிகலன்கள், போக்குவரத்து, வண்டி வாகனங்களுக்கு குறைவு இருக்காது. பொதுவாக நிறைய ஏற்றத்தாழ்வுகளையும் மன வருத்தங்களையும் சந்தித்து தான் மேலே வரக்கூடிய நட்சத்திரம். ஆனால் இறுதியில் ஜெயிச்சிருவாங்க.
ஐம்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பரவாயில்லைங்க, வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நின்னாச்சு, ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற அந்த ஒரு திருப்தியோடு தான் இவர்களுடைய இறுதி காலம் முடியும். அதனால கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே குருவினுடைய அந்த நட்சத்திரமா வர்றதுனாலே இறுதி வாழ்க்கையில நல்ல ஆன்மீக தொடர்பு இருக்கும். இவங்க ஆரம்ப கட்டத்துல ஆன்மீக தொடர்பு பெருசா இருக்காது. கடவுள், கோயில், பூஜைகள் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்துட்டு அந்த தனக்கு மீறின ஒரு சக்தி இருக்கு அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்கும், அது இருக்கும். ஆனா ரெண்டாவது பாதியில ஐம்பது வயசுக்கு பிறகு கண்டிப்பா வந்துட்டு இறைவனுடைய அந்த கடவுள் சித்தம், இறைவனுடைய அந்த சேவைகள், ஏழை மக்களுக்கு சேவைகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிகமாக கவனம் செலுத்தி கொண்டு போவாங்க. இதுதான் வந்து இவர்களுடைய அமைப்பு. ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம், அசுபத்தன்மை கிடையாது. தனிஷ்ட பஞ்சமின்னு சொல்லக்கூடிய ஐந்து நட்சத்திரங்கள்ல வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து ஒரு நல்ல சிறப்பான ஒரு சுபமான நட்சத்திரம் தான், கவலை இல்லை. ஸோ இதில் வந்து சுபகாரியங்கள் செய்யலாம். இந்த நட்சத்திரத்துக்கு இது சூரியனுடைய கர்ம கர்ம பதிவுகளை சுமந்து வர்ற நட்சத்திரமா இருக்கிறதுனால இதுல கிருத்திகை, அதே மாதிரி உத்திரம், உத்ராடம், இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க கிட்ட கவனமா இருக்கணும். மனைவியா இருந்தாலும், பிள்ளைகளா இருந்தாலும், சொந்த பந்தம் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும், தொழில் பார்ட்னர் இந்த மாதிரி இருந்தாலும் இந்த மூன்று நட்சத்திரத்தில் வர்றவங்க கிட்ட நீங்க அதிக கவனமா இருக்கணும். ஏன்னா இவங்க லைஃப்ல ஏதாவது ஒரு கர்மாவை உங்களுக்கு கழிக்கிறதுக்காக வர்றவங்க. கர்மாவை கழிக்கிறதுன்னு என்ன ரொம்ப சந்தோஷமா கழிக்குமா என்ன, கஷ்டப்பட்டு தானே கழிக்க போறோம். ஸோ அப்போ இவர்கள் உங்க லைஃப்ல கனெக்ட் ஆகுறாங்கன்னா கவனமா இருக்கணும். இவர்கள் யாராவது ஒருத்தர் உறவினர்களாக வந்துட்டாங்க, மனைவியா வந்துட்டாங்க, பிள்ளைகளா வந்துட்டாங்கன்னா இன்னும் கவனம். சரிங்களா? சரி, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கொஞ்சம் கூட கேப் இல்லாம கரெக்டாக செஞ்சிடணும். ஏன்னா மற்றவர்களை பத்தி தெரியாது, ஆனா இந்த மூணு நட்சத்திரத்துல இருக்கவங்க உறவினர்களா இருந்துட்டாங்கன்னா சொல்லி கேட்டுருவாங்க, நீ என்ன செஞ்ச அப்படின்னு பத்து பேர் முன்னாடி அவமானப்படுத்திடுவாங்க. சரிங்களா? அதனால கரெக்டாக செஞ்சிருங்க. அதே போல உங்களுக்கு சாதகமான நட்சத்திரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஹ் பூரட்டாதிக்கு உத்திரட்டாதி பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது, அனுஷம் நல்ல சமுதாய சமுதாயத்தில் நிறைய நெட்வொர்க்கு கொடுக்கக்கூடியது, அதே மாதிரி பூசம் ஆஹ் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி சார்ந்து எது செய்தாலும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரம், மூலம், மகம், இதுவும் வந்துட்டு உங்களுக்கு நல்ல நட்சத்திரங்கள் தான். ஆனால் இதில் வந்துட்டு மூல நட்சத்திரம் மட்டும் உங்களுக்கு வைநாசிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை மட்டும் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய தன்மையாக இருக்கிறதுனால அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அந்த மூல நட்சத்திரத்தை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்து தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய சாதக தாரைகள் இருந்தாலும் கூட சூரியனோட கர்மாவால் நீங்கள் இருக்கிறதுனால இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
சரிங்களா? அதே மாதிரி திருவாதிரை, மிருகசீர்ஷம் இந்த நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாதக மற்றும் பரம மைத்திர, அதாவது மைத்திர மற்றும் பரம மைத்திர தாரைகளில் வர்றதுனால இது வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியான நட்சத்திரம் தான், உங்களுக்கு நல்ல நட்சத்திரம். இந்த நட்சத்திர காலங்களில் நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் முடியும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இவை வந்து உங்களுக்கு ஜென்ம தாரை நாட்கள். இந்த நாட்களில் நல்ல விஷயங்களை தவிர்க்கணும். சரிங்களா? சரி, அதே போல் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்றது பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்காரணம் கொண்டும் அப்பா வயசில் உள்ளவங்க பெரியவங்களை தப்பாக பேசிடக்கூடாது. சாப்பாடு அல்லது ஏதாவது உதவி கேட்டாங்கன்னா உங்ககிட்ட இருந்தால் தயங்காமல் செஞ்சிருங்க. பெத்த தந்தையை ஒருவேளை அவர் உங்களுக்கு கடமையை செய்யலைனாலும் அவருக்கு கடமையை செய்ய வேண்டிய இடத்துல நீங்கள் செஞ்சுதான் ஆகணும். இந்த ஆள் எனக்கு ஒன்றுமே செய்யலை, நான் எதுக்கு இந்த ஆளுக்கு செய்யணுன்ற அந்த ஆட்டிடியூட்ல இருந்தீங்கன்னா இந்த கர்மா தொடரும், அடுத்தடுத்த பிறவிகளையும் அனுபவிப்பீங்க. பட் அதே அப்பா உங்களுக்கு ஒன்றுமே செய்யலை, ஆனால் நீங்கள் அப்பாவுக்கு எல்லா கடமையும் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கர்மா முடிஞ்சு, நீங்கள் அதுக்கு மேலே ஃப்ரீ ஆகிடுவீங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும். எக்காரணம் கொண்டும் தந்தையை காயப்படுத்திடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் அரசாங்க உயரதிகாரிகள், அரசியல்வாதிகளுக்கு எதிரான செயல்களை செய்யக்கூடாது. ஆனால் அவங்க உங்களுக்கு விரோதமாக தான் இருப்பாங்க, இருந்தாலும் நீங்கள் அவங்கள வந்துட்டு இது பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த கர்மா சைக்கிள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் சொன்னேன், அதுல இருந்தெல்லாம் விலகி இருக்கிறது நல்லது. அரசு பதவி, அர அரசியல் இதுல இருந்தெல்லாம் ரொம்ப ரேராக சிலருக்கு அதுவே அமைஞ்சிரும். அப்போ இன்னும் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். பொதுவாக உங்களுக்கான தொழில் அமைப்புகள் எப்படி வரும்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறவங்க நல்லா வாதாடும் தன்மை உள்ள வக்கீலுங்க, சட்டத்துறை, நீதித்துறை, அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ், பேங்க்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, உங்களுக்கு வந்து ஃபாரின் டிராவல், நீண்ட தூரம் டிராவல், இப்போ இங்கே தமிழ்நாட்டில் பிறந்து டெல்லியில் வேலை, அந்த மாதிரி சொந்த ஊருக்கே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவாங்க, அந்த மாதிரியான தொழில். ஓகேங்களா? தொழில்நுட்பம் சார்ந்த தொழில், அதே மாதிரி கல்வி ஆசிரியர்கள், ஆ நிறைய ஆசிரியர்களும் பூரட்டாதியில் உருவாவாங்க. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கான தொழில் அமைப்புகள். புரியுதுங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா ஒத்து போயிருந்தா தயவுசெய்து கமெண்ட்ல எழுதுங்க, எந்த விஷயம் உங்களுக்கு ஒத்து போச்சுன்றது. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க. தனிப்பட்ட ஜாதக கேள்விகளுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது அலைபேசி மூலமாகவோ. கமெண்ட்ல எழுதாதீங்க, அதுக்கு ஜாதக பலன்கள் தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு சொல்ல முடியாது. இந்த பதிவு சார்ந்த அல்லது வேற ஏதாவது ஆன்மீக சார்ந்த கேள்விகள் இருந்தால் அதை கேட்கலாம், அதுக்கு நான் பதில் சொல்றேன். உங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னா கீழே கமெண்ட்ஸ்ல நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதிலே பிடிஎஃப் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.